வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா தொடர் கடுமையான சரிவில் காணப்படவில்லை. இதற்கு ஆப்போசிட்டாக தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா மிக கடுமையான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றம் மேலும் சரியாக மாறினா எந்த அளவுக்கு சரியும், ஏற்றம் அடைஞ்சால் எவ்வளோ அடையும் அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 123 காணப்பட்டது. இன்னைக்கு ஒரு கிராம் விலையிலும் ஒரு கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் தொடர்ந்து பூஜ்ஜியமா. ஒரு கிராம் 123, 10 கிராம் 1230, ஒரு கிலோ 1,23,000 காணப்படுறதில்ல. கடந்த 10 நாட்களில் பெரிய ஏற்றங்கள் இல்லாமல் வெள்ளியோட விலையானது கிலோவுக்கு 5000 அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மேற்கொண்டு ஒரு கிராமுக்கு 5 ரூபாய், சவரனுக்கு 40 ரூபாய் விலை உயர்ந்தது மட்டும் இல்லாமல் கடந்த இரண்டே வேலை நாட்கள் 1264 ரூபாய் இது விலை உயர்ந்து காணப்படுது. இதன் காரணமாக 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 10,140 அப்படிங்கிற விலை நிலவரத்தில் நீட்டிக்கிற விலை. கால் பவுனோட விலை 20,280, சவரன் விலை பார்த்தீங்கன்னா 81,120 காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு அதிகபட்சமாக 82,000 குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா 78,950 வரை இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்தவரைக்கும் இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு 5 ரூபாய், சவரனுக்கு 40 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணு ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. 22 கிராம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 9,295, கால் பவுனோட விலை 18,390, சவரன் விலை 74,360 ரூபாயாக காணப்படுது. கடந்த இரண்டே வேலை நாட்களில் 1,160 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. மேற்கொண்டு நம்மளுக்கு அதிகபட்சமாக 75,000 குறைந்தபட்சமாக 70,100 200 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலையில் பார்த்தீங்கன்னா கொக்கோ கோலா மற்றும் ஜேஜே பங்குகள் சிறப்பான ஏற்றங்களை அமெரிக்க பங்குச்சந்தையில் பெற்றுட்டு இருக்க அதே வேளையில் வந்து பார்த்தீங்கன்னா வில்லியம்ஸ் பங்குகளும் சிறப்பான ஏற்றங்களை பெறுது. இதன் காரணமாக நம்மளுக்கு வந்து பங்குச்சந்தையானது 44,000 புள்ளிகளை தொட வாய்ப்புகள் இருக்கிறதுனால இதை சார்ந்த தங்கம் வெள்ளி விலை சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.